வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால் வேதமானாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி. பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்ச்சார் புறமூன்று மெய்தாய் போற்றி. போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாக நாகமசைத்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்று மெய்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறமே போற்றி. தேசம் பரவப்படுவாய் போற்றி. கருவாகியோடும் முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்தென்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. கானத்தீயாடலுகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அடலாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி. பெயராதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி. நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
சில்லுருவாய்ச் சென்று திரண்டாய் போற்றி. தேவரறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி. போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய்ப் பார்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவமறுப்பாய் போற்றி. எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இமையாது உயிராது இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமை பாகமாக அணைத்தாய் போற்றி. ஊழியேழான ஒருவா போற்றி. அமையாவரு நஞ்சமார்ந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி. சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி. ஆவாய் அடியேனுக்கெல்லாம் போற்றி. அல்லல் நலிய அலந்தேன் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி. நீள அகலமுடையாய் போற்றி. அடியும் முடியும் இகலி போற்றி. அங்கொன்றறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி. கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமொடு மின்னே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி. ஓதாதே வேதமுணர்ந்தாய் போற்றி. எண்ணா இலங்கை கோன் தன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி.
பண்ணாரிசையின் சொற்கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாரா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணார் அமுத கடலே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி. குற்றாலத்தின் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி. ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி. பாங்கார் பழனத்தழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி. இத்தி தன்னின் கீழ் இரு மூவர்க்கு அத்தி கருளிய அரசே போற்றி. கல்லாடை புனைந்தருள் கபாலி போற்றி. நல்லார் முடிக்கணிநாதா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.